வேண்டும். எங்களுடைய அமல்கள் சீராகினால் ஒட்டோவாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களை உருவாக்குவான். இதா கலிபல்லாஹு அலா உம்மத்தின், சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஒரு சமூகத்தோட கோபமாக இருக்கிறான் என்றால் லம் யுன்சில் பிஹா அஸாப ஹஸ்ஃபின் வலா மஸ். சொன்னாங்க, அல்லாஹ் சுழி வாங்கி மண் சரிவை ஏற்படுத்தி அல்லது அவர்களுடைய தோற்றத்தை குரங்கு பன்றிகளாக மாற்றி அல்லாஹ் தண்டனையை இறக்க மாட்டான். ஒரு பயங்கரமான விஷயத்தை ரசூலுல்லாஹ் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டினார்கள். மூன்று விஷயங்களை கொண்டு அந்த சமூகத்தை அல்லாஹ் தண்டிப்பான் என்றார்கள். எப்ப இந்த சமூகம் ரப்புக்கு துரோகம் செய்வார்களோ, இஸ்லாத்துக்கு துரோகம் செய்வார்களோ, அமளிவாதத்தில் பொடுபோக்கு செய்வார்களோ, பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, மூன்று விதமான தண்டனைகளை கொண்டு அந்த சமூகத்தை அல்லாஹ் தண்டிப்பான். வலாக்கின் கலத் அஸ்ஆருஹா. முதலாவது ரசூலா சொன்னாங்க, எந்த சமூகத்தில் பாவங்கள் அதிகரிக்குமோ அல்லாஹ் அத்தியாவசிய பொருள்களுடைய விலைவாசியை உயர்த்தி விடுவான். விலைவாசி கூடி, இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இன்று வாழ்க்கை செலவு எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். இது ரசூலுல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னால் சொன்னார்கள், பாவம் நடந்தால் இந்த தண்டனை உலகத்தில் இறங்கும். ரெண்டாவது, வயுஹ்பசு அன்ஹா அம்தாருஹா, தேவையான நேரத்துக்கு அல்லாஹ் மழையை நிறுத்தி விடுவான், நிறுத்தி விடுவான். வெள்ளாமை விதைக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் மழையை நிப்பாட்டி அறுவடை செய்ய இருக்கின்ற அன்ன இன்ன என்ற சில நாட்களுக்கு முன்னால் வெள்ளத்தை அனுப்பி, இன்றைக்கு நாம் ஒவ்வொரு வருடமும் பார்த்து கொண்டிருக்கிறோமே, வெள்ளாமைகள் அது அப்படியே சின்ன பின்னமாகி அரிசி வகைகளுடைய விலைகள் கூடுவதை பார்க்கின்றோமே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பாவம் நடந்தால் இது இந்த பூமிக்கு மேலால் நடக்கும், இது அல்லாஹ்வுடைய தண்டனை என்றார்கள். மூணாவது சொன்னார்கள், இதுதான் ஆக இன்றைக்கு தேவையானது, வயலி அலைஹா அஷ்ராருஹா. யார் இந்த முஸ்லிம் சமூகம் பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, இஸ்லாத்துக்கு துரோகம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கெட்டவர்களுடைய கரத்தில் அல்லாஹ் ஆட்சியை ஒப்படைத்து விடுவார். நான் கேட்கிறேன், யாருக்காக? எங்கட பொறுப்பு என்ன கண்ணியமானவர்களே? எங்கட பொறுப்பு என்ன? நான் இது நாடளவில் பேசவில்லை, உலகளாவிய ரீதியில் பேசுகிறேன், உலகளாவிய ரீதியில். எனவே கண்ணியமானவர்களே, அமாலுக்கும் உம்மாலுக்கும்.